உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் களி கூறும். எங்க காதுல கொஞ்சம் சந்தோஷம், ஏதாவது ஒரு சந்தோஷம், சின்ன மகிழ்ச்சி அது மாதிரி சத்தம் கேட்டுச்சுன்னா அப்படியே மனசு உடஞ்சு போய் இருக்கிற மனசுக்கு சந்தோஷம் வரும் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுதுங்க. எனக்கா ஏசு எதுவுமே கொடுக்கலங்க, கொடுக்காமலேயே என்னை நொறுக்கி வச்சிருக்கிறாரு. என் மனசெல்லாம் நொறுங்கி போய் கிடக்குது. ஏசு எதுவுமே எனக்காக செய்யலை, என் குடும்பத்துக்காக செய்யலை, அதனால என்னுடைய மனசு உடஞ்சு போய் கிடக்குது. இந்த வசனத்துல இந்த சங்கீதத்தை எழுதினவர் சொல்றாரு, நம்ம மனசு உடஞ்சிருக்குன்றோல அவர் வந்து எலும்பு உடஞ்சு கிடக்குதுன்றாரு. என் எலும்பெல்லாம் நொறுங்கி கிடக்குது அப்படின்றாரு. அதனால சந்தோஷத்தின் சத்தம் உங்களுக்கு கேட்க போகுது. ஓ, வேலை கிடைச்சிருச்சா, எனக்கா வேலை கிடைச்சிருச்சு, எனக்கா பொண்ணு கிடைச்சிருச்சு, எனக்கா பையன் கிடைச்சிருச்சு அப்படின்னு சத்தங்கள் கேட்டா அவ்வளோ நல்லா இருக்கும்ல. ஏன் வியாதி சரியாயிச்சா, ஏன் வறுமை சரியாயிச்சா, இத மாதிரி சின்ன சின்ன சந்தோஷத்தின் சத்தம் தேவன் தொனிக்க பண்ண போறாரு. அப்பனா உங்க நொறுங்கி போன எலும்புகள், உங்கள் நொறுங்கி போன மனசு சரியாகும். அப்படிதானேங்க? அதானே எதிர்பார்க்குறீங்க. ஏதாவது ஒரு சந்தோஷமான செய்தி என் காதுல விழாதா? அப்படிதாங்க நான் தவமா தவம் இருந்து காத்துட்டு இருக்கேன். கேட்டுட்டு இருக்கீங்களே? தேவன் அதான் சொல்ற, சந்தோஷமான செய்தியை அனுப்புறேன். நொறுங்கி போய் கிடக்குதுல, ஐயோ என்னுடைய சந்தோஷம் எல்லாம் தொடைக்கப்பட்டிருக்குது. இந்த வியாதி வந்துச்சா எல்லாத்தையும் தொடச்சிட்டு போச்சுங்க, சுத்தமா தொடச்சிட்டு போயிடுச்சு, ஒரு டிராப் சந்தோஷம் இல்லை. தேவன் சொல்றாங்க, சந்தோஷமான செய்திகளை அனுப்புவேன். உங்க மனசு நொறுங்கி போன மனசு, நொறுங்கி போன எலும்புகள் களி கூறும், நான் பாத்துக்கிறேன் அப்படின்றாங்க. இன்னைக்கு சந்தோஷத்தின் செய்திகளை நீங்க கேட்பீங்க, நல்ல நல்ல செய்திகளை கேட்பீங்க. ஓகேங்களாங்க? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்கள் துடைத்து விட்ட உங்கள் சந்தோஷம் அப்படியே யாரோ தொடச்சி விட்ட மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் அவர் சரி பண்றாரு. ஓகேங்களா? நம்ம எப்பொழுதும் உடஞ்சி போச்சுன்னா, மனசு உடஞ்சி போச்சுன்னா கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்டோம்ல. இப்போ மனசு சரியாச்சுன்னா சந்தோஷம் அதுவா வந்துடும். ஓகேங்களா? உங்க மனசு சரியாகுது. தேவன் ஒரு நல்ல நல்ல செய்திகள் உங்க காதுல கேட்கும்படி செய்ய போறாருங்க. உங்க காதுல கேட்கும் நல்ல நல்ல செய்திகள். நல்லா இருக்குல்ல? நம்ம காதுல, என் காதுல நல்ல செய்தி கேட்டதே இல்லைங்க.
ஐயோ என் காது அப்பேற்பட்ட காது அப்படின்னு எத்தனை பேர் சொல்றீங்க? இன்னைக்கு நல்லா காதை ஷார்ப்பாக்கி வச்சுக்கோங்க. தேவன் நல்ல நல்ல செய்தியெல்லாம் அனுப்புவாரு, கேட்டுக்கோங்க. ஓகேங்களாங்க? நீங்க பாருங்களேன், ஒரு வீட்டுல ஒரு குழந்தை பிறந்தா யாரு பேர் வைக்கிறது? அதுதான் நான் பேர் வைக்கிட்டா நீ பேர் வைக்கிட்டான்னு பேரு நேம் யார் வைக்கிறது தான் கவலைப்படுவோம். எனக்கு ஃபர்ஸ்ட் குழந்தை பிறக்கும் போது எங்க அம்மா ஒரு பேர் வச்சாங்க, எங்க மாமியார் ஒரு பேர் வச்சாங்க. நான் ஒரு பேர் வைக்கலான்னு தான் நினைச்சேன். அதுக்குள்ள என் பொண்ணுடைய 2 பாட்டிங்களுமே பேர் வச்சுட்டாங்க. அதாவது ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருக்குங்க, பேர் கூட வைக்க முடியல அவங்களால. அவ்வளோ கவலை, மனசெல்லாம் கவலை, பேர் வைக்க முடியாத அளவுக்கு வருத்தம், கவலை. அந்த குழந்தைய கொஞ்சுறதா, என்ன பண்றது, கொண்டு போய் இந்த அரசர் சொல்லிட்டாரே, அரசர் சொன்ன மாதிரி தண்ணியில தூக்கி போட்டுட்டு வந்துடலாமா? அந்த வீட்டுல அவ்வளோ கவலை, மனசெல்லாம் உடஞ்சு போயிருந்துச்சு. ஒரு அடிமையின் வீட்டுல ஒரு பேர் கூட வைக்கலங்க. நீங்களே பாருங்களேன், யாத்ராகமம் 2:10 ஒரு இளவரசி வந்து பேர் வைக்கிறாங்க. சரிங்களாங்க? பாருங்களேன். அவள் அவனை ஜலத்தின் நின்று எடுத்தேன் என்று சொல்லி அவனுக்கு மோசே என்று பேரிட்டாள். இந்த 3 மாசமா இந்த குழந்தைக்கு பேர் வைக்கல, அழுதுட்டே இருந்திருக்காங்க. உடனே இளவரசி வந்து பேர் வச்சுட்டா, மோசே அப்படின்னு கூப்பிட்டா. நான் தண்ணியிலேருந்து எடுத்துட்டேன் இந்த பாப்பாவை, அதனால இந்த பாப்பா பேரு மோசே. நானும் இந்த பேர் வைக்கலாமா அந்த பேர் வைக்கலாமா அப்படின்னு நான் என் பொண்ணுக்கு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ள எங்க 2 பேரும் அம்மாவளும் 2 பாட்டிங்களும் வச்சுட்டாங்க என் பொண்ணுக்கு. இவங்க அழுதுட்டே இருந்தாங்க. 3 மாசம் அழுதுட்டு இருக்கிறதுக்குள்ள யார் பேர் கூப்பிட்டது, பேர் சொல்லி கூப்பிட்டது யாரு? இளவரசி. அந்த நாட்டு இளவரசி மோசே மோசேன்னு கூப்பிட ஆரம்பிச்சுட்டா. அப்படிதான் தேவன் நல்ல செய்திகளை அனுப்ப போறார். ஓகேங்களா? ஐயோ, ஒரு சூப்பரான செய்திகள்லாம் உங்க வாழ்க்கையில வந்து உங்க மனசை அப்படியே நிறைக்க போகுது, சந்தோஷத்தால் நிறைக்க போகுது. அவகிட்ட என்னெல்லாம் சொல்றாங்க பாருங்களேன், அந்த குடும்பத்துக்கிட்ட என்னெல்லாம் சொல்றாங்க. மனசு உடஞ்சு போய் ஒரு குடும்பம் நின்னுட்டு இருந்துச்சுல்ல, அவங்க கிட்ட என்னெல்லாம் அவங்க பேசுறாங்கன்னு பாருங்களேன். யாத்ராகமம் 2:9, பார்வோனுடைய குமாரத்தி அவளை நோக்கி, நீ இந்த பிள்ளையை எடுத்து கொண்டு போய் அதை எனக்கு வளர்த்திடு, நான் உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன். பெத்த குழந்தைய வளர்க்கறதுக்கு சம்பளம் கொடுக்கிறா அந்த இளவரசி. அவ பெத்த குழந்தைக்கு இவளே பேர் வைக்கிறா. சந்தோஷம் தேவனால் திருப்பி கொடுக்கப்படுது இந்த குடும்பத்துக்கு. நீங்க எப்படிதான் உங்க சந்தோஷத்தை இழந்தீங்க? எந்த விதத்துல இழந்தீங்க? தேவன் உங்க சந்தோஷத்தை கொடுக்கிறாரு. உங்க காதுல நல்ல நியூஸ் இன்னைக்கு விழப்போகுது.
ஓகேங்களா? உங்க நொறுங்கின இதயம் சரியாகுது. ஓகேங்களாங்க? அப்படியே ஒரு சூப்பரான செய்தி காதுல வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்ல? காதை நல்லா ஷார்ப்பாக வச்சுட்டு இன்னைக்கு வெயிட் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை அனுப்புவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி, இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்களுக்கு நன்றி அப்பா. சாமி, உங்க பிள்ளைங்க மனசு உடஞ்சு போய் கிடக்குது. அவங்க எலும்புகள் எல்லாம் நொறுக்கப்பட்டு இருக்குது கவலையால, கஷ்டங்களால. ஆனா நீங்க சொல்றீங்க, நான் சந்தோஷத்தின் செய்திகளை அனுப்புவேன். உங்க பிள்ளைங்க இன்னைக்கு சந்தோஷத்தின் செய்திகளை கேட்க போறாங்க. நன்றி அப்பா. அப்பா, நல்லா சூப்பரான செய்திகளை அனுப்புங்க. உங்க பிள்ளைங்களை நல்லா வச்சுக்கோங்கப்பா. உங்களை விட்டா வேற யார் உங்க பிள்ளைங்களை நல்லா வச்சுப்பாங்க? உங்களை தானேப்பா நம்பிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா வச்சுக்கோங்கப்பா. சாமி, உமக்கு நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும் உங்க பிள்ளைங்க. ரட்சிப்பீராக சாமி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரண படுக்கைகளும் சரியாகுவதாக. பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும்லப்பா. அந்த பேர் இல்லைன்னா நீங்க நரகத்துல அனுப்பிடுவீங்களே, தள்ளி விட்டுடுவீங்களேப்பா. தயவு செய்து தள்ளி விட்டுறாதீங்க எங்களை. இங்கே கழுவுங்க, இங்கே பூமியிலே பாவங்களை கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. அதுக்காக தானேப்பா உங்களை வணங்கிட்டு இருக்கோம். பா, இந்த பூமிக்கு ரெண்டாவது தடவை வர போறீங்க. அந்த நொடியில நீங்க பரிசுத்தமாய் வாழ்கின்ற மனிதர்களுக்கு புதிய உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அதை பெற்றுக்கொண்டு நாங்க மத்திய வானத்துல உங்களை பார்க்க வருவோம். பா, தயவு செய்து அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. சாமி, பரிசுத்த குறைச்சல் இருந்தா விட்டுட்டு போயிடுவீங்களாமே? எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. அந்தி கிறிஸ்து ஆட்சியில நாங்க மாட்டிக்க கூடாது பா. எங்களை காப்பாத்துங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வரப்போறீங்க. இந்த பூமியிலேயே நீங்க 1000 வருடம் வாழ்ந்து இங்கேயே நீங்க வந்து ஆட்சி செய்ய போறீங்க பா. அந்த ஆட்சி நாங்க பார்க்கணும். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்கப்பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். ஏசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.